விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம எமரால்டு பக்கத்தில் காந்திகண்டின்ற வில்லேஜ்கிட்ட இருக்கோம். இங்கே நம்ம ஐயா வந்து இங்கே கேரட்டு அப்புறம் பீன்ஸ் இதெல்லாம் வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்காரு. ஐயாவுக்கு வந்து போன வருஷம் கேரட்டு போட்டுக்கிறப்ப வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வால்டாக்ஸ்ன்ற குருணையும் தல்வார் ஜிங்க்கும் சேர்த்து போடுங்க, ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா வேர் இறங்கும், உருண்டை கை கால் வராதுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஐயா பயன்படுத்தியிருந்தார், நல்லா இருந்துச்சு. மறுபடியுமே இந்த டைம் வந்து ஐயா கேரட் போட்டிருக்காரு. அந்த கேரட்டுக்கு வந்து இப்போ மறுபடியும் இந்த வால்டாக்ஸு தல்வார் ஜிங்க்கும் சேர்த்து போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடி வேர் எப்படி இறங்கியிருக்குன்னு தெரியும். அதை பற்றி ஐயாட்டியே இப்போ கேட்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
பேர் ரங்கநாதன்.
ஐயா நீங்கள் எவ்வளோ ஏக்கருங்க விவசாயம் பண்ணுறீங்க?
நான் ஒரு 2 ஏக்கரை ஒரு போகத்துக்கு செய்கிறேங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வால்டாக்ஸ் குருணையை பயன்படுத்தியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் பயன்படுத்தணும் இல்லைங்க.
சரிங்க ஐயா. இது எப்போத்துல நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது தம்பி நீங்கள் வந்து கம்பெனியிலேருந்து வந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க காந்திகண்டியில்.
ம். சரிங்க ஐயா.
ஒரு டீமு வைக்கும்போது இந்த கொரோனா பற்றி இந்த மருந்து பற்றி எல்லாம் தெளிவாக சொன்னாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி இந்த குருணை வாங்கி போடலான்னு சொல்லி தோட்டத்துக்கு போடலான்னு சொல்லி பார்க்கும்போது அது நல்லாவே இருந்தது.
ம். சரிங்கய்யா.
இந்த குருணை போட்டோடனே இந்த மற்ற குருணைக்கும் இந்த குருணைக்கும் இது ஈல்டு அதிகமாக கொடுக்குது.
ம்.
வேறு நல்ல இந்த முடிச்சு வேறு இல்லாமல் வேர் கிளியராக இறங்குது.
ம். சரிங்கய்யா.
அதனால் ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சரிங்க.
எந்த விவசாயிகளும் எல்லா விவசாயிகளும் இந்த குருணையை வாங்கி பயன்படுத்தினா ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்கய்யா. அதாவது ஐயா எப்படின்னா வந்துட்டு இந்த வோல்டாக்ஸ் குருணை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20 கிலோ வோல்டாக்ஸ் குருணை ப்ளஸ் வந்து தல்வார் ஜிங்க்கு வந்துட்டு 1 கிலோ மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விதை விட்றப்பயே வந்து அந்த கோடு கிழிச்சிட்டு விதையை விட்டுட்டு அது மேலே வீசி விட்டுட்டு மூடி விட்டாங்க.
விஷயம்
அதுக்கப்புறம் ஈரம் கொடுக்க கொடுக்க வந்து இது நல்லாவே வேலை செஞ்சுச்சு. அப்புறம் அந்த நம்ம சொன்ன மாதிரியே ஐயா பயன்படுத்தியிருந்தார். அவருக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால் எல்லா ஃபார்மரும் இந்த வால்டாக்ஸு தல்வார் ஜிங்க் ரெண்டையும் வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறோம். அது மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து 20 கிலோ வால்டாக்ஸு தல்வார் ஜிங்க்கு 1 கிலோ ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி விதை விடுறப்பயே போடணும். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப நன்றி.
நல்ல ரிசல்ட்டுங்க.